அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். ஹரியானா சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு சம்பவம் வெயிட்டிங், congress தலைகள் ஓவர் ஹாப்பி. ஹரியானா மாநில சட்டசபை தேர்தலில் ஆளும் பாஜகவுக்கு எதிரான அதிருப்தி அலை அக்கட்சி தலைவர்களை பெரும் கலக்கமடைய செய்துள்ளது என்கின்றன கள தகவல்கள். ஆளும் பாஜக அரசின் செயல்பாடுகள், விவசாயிகள் போராட்டம், மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம், அக்னி வீரர்கள் திட்டம் என அத்தனையும் பாஜகவுக்கு எதிராக வரிந்து கட்டி நிற்பதால் congress கட்சி உற்சாக நம்பிக்கையுடன் தேர்தல் களத்தை எதிர்கொள்கிறது. ஹரியானா மாநிலத்தில் மொத்தம் 90 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. இம்மாநிலத்தில் பெரும்பான்மைக்கு தேவை 46 இடங்கள். ஹரியானா மாநில சட்டசபைக்கு அக்டோபர் 1ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. அன்று பதிவாகும் வாக்குகள் அக்டோபர் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. 1966ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்திலிருந்து பிரிக்கப்பட்டு ஹரியானா தனி மாநிலமாக உருவாக்கப்பட்டது. இம்மாநிலத்தில் அசைக்க முடியாத பெரும் சக்தியாக congress கட்சி தான் இருந்து வந்தது. இதன்பின் லோக்தள், ஹரியானா விகாஸ் கட்சி தலையெடுத்து காங்கிரசின் ஏகபோகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தன. ஹரியானாவில் congress பாஜக 2009ஆம் ஆண்டு ஹரியானா சட்டசபை தேர்தலில் கூட congress 40 இடங்களிலும் லோக்தள் 31 இடங்களையும் கைப்பற்றியது. அத்தேர்தலில் பாஜகவுக்கு வெறும் 4 இடங்கள் தான் கிடைத்தது. ஆனால் 2014ஆம் ஆண்டு முதல் முதலாக பாஜக 47 இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைத்தது. அத்தேர்தலில் லோக்தளம் 19, congress 15 இடங்களில் தான் வென்றன. இதனால் ஹரியானா மாநில காங்கிரசுக்கு முடிவுரை எழுதப்படுவதாக கூறப்பட்டது. ஆனால் 2019ஆம் ஆண்டு தேர்தல் பாஜகவுக்கு அதிர்ச்சி தரக்கூடியதாகவே இருந்தது. அத்தேர்தலில் பாஜக 40 இடங்களை கைப்பற்றியது. ஆனால் congress கட்சி 31 இடங்களில் வென்றது. லோக்தள் கட்சி இரண்டாக உடைந்து ஜேஜேபி என தனி கட்சியை துஷ்யந்த் சௌதாலா உருவாக்கியிருந்தார். அந்த கட்சி 10 இடங்களை கைப்பற்றியது. ஹரியானாவில் முன்னாள் துணை பிரதமர் தேவிலால் உருவாக்கிய லோக்தள் கட்சிக்கு தான் முடிவுரை எழுதப்பட்டு விட்டது என்பதை 2019 தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தின. பாஜக 40, congress 31, ஜேஜேபி 10, லோக்தள் 1, ஹரியானாவின் லோகித் கட்சி 1, சுயேட்சைகள் 7. கடந்த தேர்தலில் எந்த கட்சியும் பெரும்பான்மைக்காக 46 இடங்களை கைப்பற்றவில்லை. இதனால் பாஜக, ஜேஜேபி மற்றும் சுயேட்சைகள் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைத்தது. ஆனால் ஜேஜேபி பாஜகவுக்கான ஆதரவை வாபஸ் பெற்றுவிட்டது. ஹரியானாவில் பாஜகவின் மூத்த தலைவரான மனோகர்லால் கட்டார் தான் முதல்வராக இருந்தார். அவரது ஆட்சிக்கு எதிரான மக்கள் கொந்தளிப்பு பாஜகவுக்கு எச்சரிக்கை மணி அடித்தது. இதனால் மனோகர்லால் கட்டார் மாற்றப்பட்டு அவருக்கு பதில் நயாப் சைனி சிங் முதல்வராக்கப்பட்டார். நயாப் முதல்வரான பின்னர் கூட்டணி கட்சியான ஜேஜேபி ஆட்சிக்கு தந்த ஆதரவை வாபஸ் பெற்றது. சுயேட்சைகளும் ஆதரவை திரும்ப பெற்றன. தற்போதைய ஹரியானா சட்டசபை தேர்தலில் பாஜக தனித்தே விடப்பட்டிருக்கிறது. ஏனெனில் 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவால் ஹரியானாவில் ஜொலிக்க முடியவில்லை. கடந்த தேர்தலில் 10 தொகுதிகளையும் கைப்பற்றிய பாஜகவுக்கு இந்த முறை 5 இடங்கள் தான் கிடைத்தது. ஹரியானாவில் congress கை தற்போது ஓங்கியே இருக்கிறது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். ஹரியானாவில் பெரும்பான்மை சமூகங்களான ஜாட் மற்றும் தலித்துகளின் வாக்குகள் அப்படியே பழைய பாணியில் காங்கிரசுக்கு திரும்பிவிட்டன என்பதை லோக்சபா தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தின. அத்துடன் ஆளும் பாஜக அரசு மீதான கடும் அதிருப்தியால் இப்போது ஹரியானாவில் ஷம்பு எல்லையில் போராடும் விவசாயிகள் போராட்டம், நாட்டுக்கு அதிகமான மல்யுத்த வீரர்கள் கொடுத்த ஹரியானாவின் பிள்ளைகள் வீதிகளில் இறங்கி போராடியது, அக்னி வீரர் திட்டத்தின் பாதிப்புகள், பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஹரியானாவின் மகள் வினேஷ் போகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி, வேலைவாய்ப்பின்மை, உச்சக்கட்ட உட்கட்சி பூசல் என ஆளும் பாஜக அரசு வீழ்ந்து போகும் என்பதற்கான ஏராளமான காரணங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. அத்துடன் congress கட்சியும் எப்படியும் ஹரியானாவில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியாக வேண்டும் என்பதில் முழு முனைப்புடன் இருக்கிறது. ஹரியானா congress உட்கட்சி பிரச்சனைகளை டெல்லி மேலிடம் மிக தீவிரமாக கண்காணித்து சமாதான படலங்களை ஜரூராக செய்து வருகிறது. இதனால் தான் ஹரியானாவில் பாஜகவின் அத்தியாயமானது அக்டோபர் 1ஆம் தேதியுடன் முடிவுக்கு வந்துவிடும் என்கின்ற உற்சாகத்தில் இருக்கின்றனர் congress தலைவர்கள். நன்றி.